ஹலோ மக்களே, வணக்கம். ரீசெண்டாக என்னோட தம்பியோட ஸ்கூலுக்கு கேன்சர் அவேர்னஸ் ப்ரோக்ராமுக்கு போயிருந்தேன். புற்றுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்கம். அதில் நிறைய டாக்டர்ஸ் வந்திருந்தாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணாங்க நம்ம வந்து எப்படி அவேர்னஸாக இருக்கணும் அப்படின்னு. அதில் ஒரு விஷயம் சொன்னாங்க, 14 வயது உடைய பெண் குழந்தைகள் வந்து ஹெச்பிவி அப்படிங்கிற கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசியை போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எல்லாருக்கும் கிடைக்குதா அப்படின்னா ப்ரைவேட்டில் கிடைக்கும், 2500 ரூபா. கவர்மெண்ட்டால் அதை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அது வந்து இப்போதைக்கு சாத்தியம் இல்லை, நாங்கள் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. இந்த பட்ஜெட்டில் 2025-26வது பட்ஜெட்டில் இந்த வருஷம் தமிழக முதல்வர் அவர்கள் 36,000 கோடி ஒதுக்கி ஸோ அனைத்து 14 வயது நிரம்பிய பெண் குழந்தைகள் வந்து பள்ளிகளிலே வந்து ஹெச்பிவி அந்த வேக்சின் போட சொல்லியிருக்காங்க. புற்றுநோய், அதாவது கர்ப்பப்பை புற்றுநோயால் தான் நிறைய பேர் பாதிக்கிறாங்க. அதை தடுக்கிறதுக்காக பள்ளிகள்லேயே வந்து இந்த தடுப்பூசி போட்டிருக்காங்க. அவங்க சொன்னாங்க பண்ண முடியுமான்னு, அதை நம்ம முதலமைச்சர் அவர்கள் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள். ஏன்னா அது அவ்வளோ ஒரு சிவியரான ஒரு விஷயம். இப்போயே ஒரு சாதாரண ஒரு வேக்சின் எடுத்துக்கிட்டா வேக்சின் எடுத்துக்க 2500 ரூபா வந்து ப்ரைவேட்டாக கிடைக்குது. அதை வந்து கவர்மெண்ட்டே கொடுத்தா எல்லாருக்கும் பயன்பெற முடியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை வந்து அவங்க சொன்ன நேரம் கரெக்டாக இந்த பட்ஜெட்டில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதை வந்து நான் இங்கே ஏன் ஷேர் பண்ணேன்னா, அது அவ்வளோ அவேர்னஸான ஒரு விஷயம். ஸோ புற்றுநோயிலிருந்து வந்து அதாவது முழுக்க முழுக்க வந்து பெண்களையே வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. அதுக்கான இந்த ஹெச்பிவி அந்த வேக்சினுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் நான் ஷேர் பண்ணுறேன். Thank you.